அஷ்டமி திதியில் ஸ்ரீ பைரவரை வழிபடுவதால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அஷ்டமி திதி, குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் அம்சமான பைரவர் காலத்தை கட்டுப்படுத்தும் சக்தியையும் பயத்தை போக்கும் வல்லமையையும் கொண்டவர். பைரவர் வழிபாட்டின் முக்கிய நன்மைகள் இங்கே. கஷ்டங்கள் நீங்கும், மன அமைதி உண்டாகும். கடன் தொல்லை, மன அமைதியின்மை போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட பைரவர் வழிபாடு உதவுகிறது. தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்குவது துன்பங்களை நீக்கி மன அமைதியை தரும் என்பது நம்பிக்கை. செல்வ வளம் பெருகும். சொர்ணாகர்ஷண பைரவரை வணங்குவதன் மூலம் செல்வ வளம் பெருகும். நீண்ட நாட்களாக இருக்கும் வறுமையிலிருந்து விடுபடவும், தொழில் வியாபாரங்களில் லாபமடையவும் பைரவர் வழிபாடு துணையாக இருக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். பைரவர் அடியார்களின் பாவங்களை நீக்குபவர். எதிரிகளால் ஏற்படும் தொந்தரவுகள், தீய சக்திகளின் பாதிப்புகள் நீங்கும். வழக்குகளில் வெற்றி பெறவும் பைரவர் வழிபாடு துணை புரியும். கிரக தோஷங்கள் நீங்கும். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி, நெய் விளக்கு ஏற்றி, சிவப்பு பூக்களால் அர்ச்சனை செய்து வணங்கினால் கிரக தோஷங்கள் நீங்கும். நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற பைரவர் வழிபாடு உதவும். கர்ம வினைகள் நீங்கும். கடந்த பிறவிகளில் நாம் செய்த கர்ம வினைகள் கரையத் துவங்கும். இது மன வருத்தங்களை நீக்கி வருமானம் மற்றும் லாபத்தை அதிகரிக்கச் செய்யும். குடும்ப உறவுகளில் நல்லிணக்கம். குடும்ப உறவுகளில் ஏற்படும் பிணக்குகள் படிப்படியாக குறைய உதவும். ஆபத்துகளில் இருந்து பாதுகாப்பு. பைரவர் ஆலயத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுகிறார். அவர் நம்மை சுற்றியுள்ள துர்தேவதைகளை விரட்டி அரண் போல் இருந்து காத்தருள்வார். கொடிய அபாயங்கள் நம்மை அணுவாமல் இருக்க பைரவரை வழிபடலாம். ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள். பைரவர் வழிபாடு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தரும் என்பது ஐதீகம். திருமணம் கைகூடும். திருமணம் தாமதப்படுபவர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடைபெறும். அஷ்டமி திதியில் பைரவரை வழிபடும் முறைகள். பஞ்ச தீபம் ஏற்றுதல். தேய்பிறை அஷ்டமி தினத்தில் இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் ஆகிய 5 எண்ணெய்களையும் தனித்தனி தீபமாக அகல் விளக்குகளில் ஏற்றி பைரவரை வழிபடலாம். இது காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகளை நீக்கும். மிளகு கலந்த சாதம் நைவேத்தியம். மிளகு கலந்த சாதம் பைரவருக்கு நைவேத்தியம் செய்வது வழக்கிலிருந்த சிக்கல்கள், சொத்து பிரச்சினைகளில் நல்ல தீர்வு கிடைக்க உதவும். செவ்வரளி மாலை சார்த்துதல். அஷ்டமி திதி நாளில் பைரவருக்கு செவ்வரளி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்வது வேண்டியதையெல்லாம் தந்தருளும். நாய்களுக்கு உணவிடுதல். பைரவரின் வாகனம் நாய். எனவே அஷ்டமி நாளில் நாய்களுக்கு உணவு வழங்குவதும் பிஸ்கட் வழங்குவதும் நமது பாவங்களை போக்கி நன்மைகளை தரும். வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி என இரண்டு அஷ்டமிகளும் பைரவர் வழிபாட்டிற்கு உகந்தவை. அஷ்டமி திதியில் பைரவரை தொடர்ந்து வழிபடுவதால் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும் என்பது பக்தர்களின் ஆதித பைரவர் என்று பொதுவாக பைரவரை அழைக்கின்றனர். ஆனால் குறிப்பாக ஆதி பைரவர் அல்லது ஆதி மகா பைரவர் என்று ஒரு குறிப்பிட்ட பைரவ வடிவம் குறிப்பிடப்படுகிறது. இது சிவபெருமானின் முதன்மையான மூலமான பைரவ அம்சத்தை குறிக்கிறது. ஆதி பைரவரின் சிறப்பு.
பைரவர்களின் தலைவர். அனைத்து பைரவர்களுக்கும் அஷ்ட பைரவர்கள் 64 பைரவர்கள் உட்பட ஆதி பைரவர்தான் தலைவர் அல்லது மூலக்கடவுள். சிவபெருமானிலிருந்து தோன்றிய முதல் பைரவ வடிவம் இது. காலத்தை கட்டுப்படுத்துபவர். காலச்சக்கரத்தை இயக்கும் பரம்பொருள் பைரவரே. கிரகங்கள் நம்மை ஆட்டிப்படைத்தாலும் அந்த கிரகங்களையே ஆட்டிப்படைத்து ஆட்சி செய்பவர் ஆதி பைரவர். இவரை வணங்குவதன் மூலம் காலத்தின் கட்டுப்பாட்டையும் மீறி கிரக தோஷங்களை நீக்கி நன்மை பெறலாம். அதிசக்தி வாய்ந்தவர். ஆதி பைரவர் மிகவும் உக்கிரமானதும் அதே சமயம் அளவற்ற அன்பும் கொண்டவராக கருதப்படுகிறார். இவரை உண்மையான பக்தியுடன் வணங்கினால் நினைத்த காரியங்கள் கைகூடும். பாவங்களை நீக்குபவர். ஆதி பைரவர் அடியார்களின் பாவங்களை நீக்கி அவர்களுக்கு மோட்சத்தை அருள்பவர். அதிர்வலைகள் நிறைந்தவர். சில ஆலயங்களில் ஆதி பைரவர் மிக உயர்ந்த அதிர்வலைகளுடன் திகழ்வதாக கூறப்படுகிறது. எடுத்துக்காட்டாக பொள்ளாச்சி அருகிலுள்ள அர்த்தநாரிபாளையத்தில் ஆதி பைரவருக்கு ஒரு கோவில் கட்டப்பட்டு வருகிறது. அங்கு 1500 பைரவர்களின் அதிர்வலைகளுடன் ஆதி பைரவர் எழுந்தருள உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. நோய்கள் மற்றும் ஆபத்துகளில் இருந்து காப்பவர். ஆதி பைரவரை வணங்குவதன் மூலம் தீராத நோய்கள் நீங்கும், போர்முனையில் வெற்றி கிடைக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், எந்தவிதமான பயத்தையும் போக்கி பாதுகாப்பு தருபவர். ஆதி பைரவர் வழிபாடு. ஆதி பைரவர் வழிபாடு என்பது பொதுவாக அனைத்து பைரவர் வழிபாட்டு முறைகளையும் உள்ளடக்கியது. இருப்பினும் ஆதி பைரவருக்கென்று சில தனிச்சிறப்பான வழிபாட்டு முறைகள் குறிப்பிட்ட ஆலயங்களில் பின்பற்றப்படலாம். பொதுவான பைரவர் வழிபாட்டு முறைகள் ஆதி பைரவர் வழிபாட்டிற்கும் பொருந்தும். தேய்பிறை அஷ்டமி. பைரவர் வழிபாட்டிற்கு தேய்பிறை அஷ்டமி மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் ஆதி பைரவரை வழிபடுவது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு காலத்தில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இது பல நன்மைகளை தரும். ஆலய வழிபாடு. ஆதி பைரவருக்கென சில கோவில்கள் உள்ளன. உதாரணமாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள திருத்தளிநாதர் கோவிலில் ஸ்ரீயோக பைரவர் ஆதி பைரவராக வழிபடப்படுகிறார். இந்த கோவில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பானது. அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனைகள். பைரவருக்கு உகந்த அபிஷேக பொருட்களான பால், தயிர், தேன், இளநீர், விபூதி போன்றவற்றை பயன்படுத்தலாம். செவ்வரளி, வில்வம் போன்ற மலர்களால் அர்ச்சிப்பது நன்மைகளை தரும். நைவேத்தியங்கள். மிளகு கலந்த சாதம், உளுந்து வடை, வெல்லம் கலந்த பாயசம், பால், தேன், பழம் போன்றவை பைரவருக்கு உகந்த நைவேத்தியங்கள். விளக்கேற்றுதல். 5 வகையான எண்ணெய்கள்: இலுப்பை, விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் அல்லது நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து தீபம் ஏற்றுவது சிறப்பு. வெள்ளைப்பூசணியில் நெய் தீபம் ஏற்றுவதும் உண்டு. மந்திர ஜபம். பைரவர் காயத்ரி மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களை உச்சரிப்பது பலன்களை அதிகரிக்கும். ஆதி பைரவரை முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி அனைத்து நலன்களையும் செல்வ வளத்தையும் பெற்று சுபிட்சமாக வாழலாம்.